ஒரு கப்பு பாலும் கேழ்வரகு மாவு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கவும் செய்யும். இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி செய்யாமல் போயிட்டோமேனு கண்டிப்பாக நீங்கள் வருத்தப்படுவீங்க. ஏன்னா உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க. இதுக்காக நம்ம ஒரு கடாயில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப் அளவு கேழ்வரகு மாவு சேர்த்துக்கிறேன். நல்லா நெய் உருகி வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ கடாய் நல்லா சூடாக இருக்குது. ஒரு முறை நம்ம இந்த மாவை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து எடுத்து செய்யும்போது நெய்யோட வாசனையும் இதில் இருக்கும், டேஸ்ட்டும் நமக்கு நல்லாயிருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த கேழ்வரகு மாவை நம்ம இதே போல் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபடும் போது நமக்கு நல்லா தெரியும். கை வச்சு நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா மாவு நல்லா சூடாக இருக்கணும். அப்படி சூடாக இருந்துச்சு அப்படின்னா மாவு நல்லா வறுபட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இப்போது ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. கேழ்வரகு மாவு கொஞ்சம் ஓரளவுக்கு நமக்கு நல்லா வறுபட்டு வந்திருக்குதுங்க. இப்போ நம்ம கை வச்சு தொட்டு பார்க்கலாம். நம்ம கை வச்சு இந்த மாவை தொட்டு பார்க்கும்போது நல்லா சூடாக இருக்கணும். ஓகே, இது நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கலாம். பால் ஏற்கனவே காய்ச்சி வச்ச பாலாக சேர்த்துக்கோங்க. பச்சை பால் இதில் சேர்க்க வேண்டாம். நான் இன்றைக்கி காய்ச்சி ஆற வச்ச பால் தான் சேர்த்துருக்கிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு பால் ஒரு டம்ளர் அளவுக்கு மாவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம பாலை முதல்ல ஊற்றிடலாம். பால் எல்லாத்தையும் ஒரே அடியாக ஒரே இடத்துல ஊற்றாமல் கொஞ்சம் ஊற்றிட்டு இந்த மாதிரி மாவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஊற்றுற மாவு இந்த மாவுக்கு கரெக்டாக இருக்காது. இருந்தாலும் நம்ம ஊற்றும் போது இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுறது ரொம்ப நல்லது. அப்போ தான் ஒரே இடத்துல அது கட்டி பிடிக்காமல் இருக்கும். மாவு கொஞ்சம் சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி ஊற்றி விட்டுறலாம். இப்போ இது கூட கோதுமை மாவு சேர்த்துக்கணும். கால் கப் அளவுக்கு மட்டும் கோதுமை மாவு எடுத்துக்கிறாங்க. கோதுமை மாவு நம்ம வறுக்கவே அவசியம் கிடையாது, அப்படி நம்ம சேர்த்துடலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். எந்த கப்பில் நம்ம பால் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி, பச்சை தண்ணி அப்படியே நம்ம இதில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட வேண்டியது தான். இது வரைக்கும் நம்ம கேழ்வரகு மாவில் என்னென்னமோ செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்ருப்போமா அப்படின்னா சந்தேகம்தான். இந்த மாதிரி ஹெல்த்தியாக நீங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். இதே சமயத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய வயசானவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய அளவில் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். நம்ம ஸ்பூனில் எடுத்து பார்க்கும்போது ஸ்பூனில் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா 2 ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனடியாகவே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். வெயிட் பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிடலாம். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். அதுக்கு மேலே ஒரு தட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி பரந்ததாக ஒரு பிளேட் வச்சுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு இதே மாதிரி கை வச்சு எல்லா இடமும் தேய்ச்சி விட்டுக்கலாம்.
இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நம்ம தேய்ச்சி விட்டுக்கணும் கை வச்சு, அல்லது நீங்கள் ப்ரஷ் வச்சு கூட அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய மாவு இருக்கு இல்லைங்களா, ஸ்பூன் வச்சு ஸ்பூனில் எடுத்துக்கோங்க. கரண்டியில் எடுக்காதீங்க. ஸ்பூனில் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக வச்சு விட்டுக்கலாம். ஒவ்வொரு டைமும் எடுக்கும்போது 1/4 ஸ்பூன் அல்லது அரை ஸ்பூன் வீதத்துக்கு நம்ம எடுத்தால் போதும். அல்லது நீங்கள் இதை விடையும் சின்ன சின்னதாக வைக்க முடியும்னா அப்படியும் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசாக தான் வச்சுருந்தேன். இப்போது இந்த பிளேட்டில் நம்ம ஃபுல்லாக நம்ம இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாம். பிளேட் நிரம்புற அளவுக்கு கொஞ்சம் கூட கேப்பு விடாமல் நம்ம இதே மாதிரி வச்சு விட வேண்டியது தான். நான் இப்போ கலக்கி வச்சுக்கக்கூடிய மாவு 2 டைமாக போட்டு எடுத்துட்டேன். இப்போ நம்ம இதை மூடி போட்டு விட்டுடலாம். இது நல்லா வெந்து வர்றதுக்கு 3 நிமிஷம் அல்லது 4 நிமிஷம் தான். அதுக்கு மேலே நம்ம டைம் கொடுக்க வேண்டாம். அதுக்குள்ளே இது நல்லா வெந்து வந்துடும். 3 நிமிஷமே அதிகம்தாங்க. அதுக்குள்ளேயே இது நல்லா வெந்து கிடச்சிடும். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் கை வச்சு இதே மாதிரி தொட்டு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். நமக்கு கொஞ்சம் நமக்கு சாஃப்டாக இருக்கும் பிச்சு பார்க்கும்போது. அதே சமயத்தில் நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கும். நம்ம பிளேட்டை கீழே தூக்கி வச்சிடலாம். ஃபேன் காற்று கீழே ஒரு நிமிஷம் அப்படியே விட்டு வச்சுடுங்க. இது ஆறி போயிடும். அப்புறமா கை வச்சு இந்த மாதிரி ஒவ்வொன்றா நம்மளால் எடுக்க முடியும் பாருங்கள். ஒன்றுத்தையும் இந்த மாதிரி தள்ளி விட்டிங்கன்னா ஈஸியாக அதுலேருந்து ரிமூவ் ஆகிடும். இதே போல் நீங்கள் ஒரு டைம் செஞ்சுட்டு ஒரு பாக்ஸில் எடுத்து போட்டுருங்க. அதே பிளேட்டையே திரும்ப நம்ம பயன்படுத்திக்கலாம். மறுபடியும் நம்ம வேக வைக்கும்போது திரும்ப நீங்கள் எண்ணெய் அப்ளை பண்ண வேண்டாம். அந்த எண்ணெயும் அதில் இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் இதே மாதிரி ஊற்றி இன்னொரு தட்டில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. முதல்ல நம்ம வேக வச்சோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி கொஞ்சம் செய்கிறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். மிச்சத்தை எல்லாமே நம்ம இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா ஒரு 2 வாரத்துக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நமக்கு எப்பப்போ தேவையோ அந்த டைமில் கூட நம்ம எடுத்து செஞ்சுக்கலாங்க. டேஸ்டியாகவும் இருக்கும். நாம் இதில் உப்பு சேர்த்து செஞ்சுருக்கிறோம். இப்போ உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் உப்புக்கு பதிலாக இனிப்பு கூட சேர்த்துக்கலாங்க. அதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை நம்ம இப்படியே பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம கடாயில் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். 1 கப் அளவு பால் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த பாலை கொஞ்சம் காய விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி காய்ச்சாத பால் தான் சேர்த்துருந்தேன். ஸோ இந்த பாலை நம்ம ஒரு முறை கொதிக்க விட்டுக்கலாம். பால் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இதில் தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கிறேன். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இந்த வெல்லம் ஓரளவுக்கு கரைஞ்சி வரட்டும். ஏற்கனவே நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் நம்ம 2 கைப்பிடி அளவுக்கு இதில் போட்டுக்கலாம். உங்களுக்கு அந்த டைமில் எவ்வளோ தேவையோ அந்த அளவு மட்டும் எடுத்து போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் மொத்தமாக கொட்டாதீங்க. மிச்சத்தையும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ அல்லது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவோ நம்ம இதை எடுத்து சாப்பிட்லாங்க. 4-5 பேரிச்சப்பழங்களை இதே மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் நம்ம இதில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 2 கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல்கள் சேர்த்து விட்டுக்கிறேன்.
நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி வேறு ஏதாவது ஃப்ரூட்ஸ் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். மாதுளம்பழம் இல்லை திராட்சை பழங்கள் அப்படி ஏதாவது சேர்த்துருந்தா கூட இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி ஃப்ரூட்ஸ் எதுவுமே சேர்த்துக்கல, கொஞ்சமாக அவல் மட்டும்தான் சேர்த்துருந்தேன். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரத்துலையே இந்த பால் எல்லாத்தையுமே இது உரிய ஆரம்பிச்சிடுங்க. இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் நேரத்தில் இது எல்லாமே உறிஞ்சி கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் ஆறியும் கிடைக்கும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து சாப்பிட வேண்டியது தான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ கொஞ்சம் ஆறி போயிடுச்சு பாருங்கள். இப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியது தான். நீங்கள் இதில் திராட்சை பழங்கள், மாதுளம் பழங்கள் இல்லை வேறு ஏதாவது ஃப்ரூட்ஸ், இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி போடலாம். வேறு ஏதாவது நட்ஸு சேர்த்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அடிக்கடி எடுத்து சாப்பிடவும் செய்யலாம். ரொம்ப ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். கேழ்வரகு மாவும் பாலும் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உடனடியாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.